அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம் துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கிய குருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு உங்களுக்கு கொடுக்க இருக்கார் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சொல்லக்கூடிய பலன்கள் பலன்கள் ஆண் பெண் பொருந்தக்கூடிய வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் போறார் புதனுடைய வீட்டில் குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்புன்னு தான் சொல்லணும் மிதன ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது குடும்ப அமைதி உண்டாகும் வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் போதுங்கிறது தான் உண்மை ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதல விழல பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும் போராட்டமான சூழ்நிலைய தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில நிகழும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த தான் உண்மை ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை அதுவும் வீட்டில் குரு போது உங்களுக்கு நிறைய உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி புதனுடைய வீட்டுல குரு வந்த போது என்ன பண்ணுவாருன்னா இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான் இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க அதுதான் உண்மை பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம் ஒரு பிஸ்னஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய விஷயமே குரு பயிற்சி தான் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பயிற்சி தான் குழந்தை பிறக்கணுமா குரு பயிற்சி முக்கியம் குரு எங்க பார்க்கணும் தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம் இப்படி எல்லாமே குரு பகவான பொறுத்து நடக்க கூடியதுதான் இந்த குரு பயிற்சியின் சிறப்பம்சமே வரக்கூடிய இந்த குரு பயிற்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்பமுனையா உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் நிறைய வீடியோஸ் பாத்திருப்பீங்க எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல ஒரு சிலர் ஹாஹாஃபுன்னு சொல்றாங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இதெல்லாம் யோசிக்காதீங்க அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு பயிற்சி வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு இந்த குரு பயிற்சியாகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும் குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும் குரு பகவான் ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார் ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் என்னதான் தேவகுரு அசுர சத்குருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார் இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமரும் காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார் சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம் வாழ்க்கையில யதார்த்தம்ங்கிறது நன்மை பெறும் சொல்ல வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியில நிறைய பேருக்கு கொடுக்கப் போறார் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இந்த விஷயம் அனுபவ பூர்வமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதியில துலாம் ராசி அன்பர்கள் உணரப்போறாங்க ஆண்டியும் அரசனாக கூடிய வாழ்க்கைய ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த குரு பயிற்சி ஏற்படுத்த போதுங்கிறது தான் உண்மை இந்த குரு பயிற்சி ஒண்ணுமே நமக்கு இதுக்கு மேல வாழ்க்கையில இல்ல என்கிட்ட இழக்கிறதுக்குலாம் ராசி என்பர்களுக்கு இனிமேல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்க போதுங்கிறதுக்கான ஒரு சுபிட்சமான காலகட்டம் இந்த காலகட்டம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு துலாம் ராசி என்பர்களும் தங்களுடைய வாழ்க்கையில பரிபூரண வெற்றிய கண்டிப்பா அடைஞ்சுட்டிங்கிறத சொல்லலாம் அவ்வளவு பெஸ்டான டைம் ஏன் இவ்வளோ பெஸ்ட்டான நேரத்தை இப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெரிய அளவுல நீங்க கடன் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே மேக்ஸிமம் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியினால பிறக்கும் நீண்ட காலமா கல்யாணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கீங்களா உங்களுக்கு திடீர்னு திருமண யோகம் வந்துடும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் துலாம் ராசி அன்பர்களுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் அதுவும் அதிர்ஷ்டகரமா இரட்டை குழந்தை பிறக்கிறதுக்கான அமைப்புகளும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் நம்மளை ஏமாற்றிய பர்சன் அதை ரியலைஸ் பண்றாங்க பாருங்க நம்ம நிஜமாவே அவங்களை ஏமாத்திட்டோமோனு அவங்கள அவங்களே உணர்வாங்க இந்த தப்ப உணர்வாங்க இந்த மாதிரி மாதிரி வாழ்க்கை கண்ணாடி ஒரே நேரத்துல மாறக்கூடிய அமைப்பு இந்த துலான் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல சிறப்பா வரப்போகுது இது சாதாரண விஷயம் கிடையாது துலான் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையே திருப்பி போடக்கூடிய காலகட்டம் ஒவ்வொரு துலான் ராசி அன்பர்களும் நெஞ்சில கை வச்சு வாழ்க்கை நமக்கு சாதகமாறிடுச்சுங்கிறத பரிபூரணமா நம்பலாம் துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருமே நிறைய பயப்படுவாங்க ஏன்னா வலி வேதனைங்கிறத அதிகமா சந்திச்சிருப்பாங்க ஏமாற்றம்ங்கிறத வாழ்க்கையில அதிகம் பேஸ் பண்ணவங்க துரோகம் நம்பிக்கை துரோகம் அதுவும் நம்பிக்கை வச்சவங்களே காயப்படுத்தி இருப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனியும் பெருசா சரியில்லை ராகு கேதுவும் சரியில்லை ஒரு ஜெயில் தண்டனை அனுபவிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் நிறைய வலி வேதனைகளை அனுபவிச்சிருப்பாங்க நாலு வாழற மாதிரியான ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கைய உடை தெரியக்கூடிய முதல் பெயர்ச்சி இந்த குருப்பெயர்ச்சி மகத்தான பயிற்சி உங்களுக்கு நீங்க லைஃப்பில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் செய்வீங்க அத்தனையும் நல்லதாக நடக்கும் அஷ்டமத்தில் குரு வந்து படாத அவஸ்த பட வச்சுருக்கும் கடந்த ஓராண்டு காலகட்டமாக துலாம் ராசிக்கு உங்க கிடைக்கணும் அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை நன்மையா அமையும்ங்கிறது தான் உண்மை பொதுவா குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வை பலம் குரு பார்க்க கோடி நன்மை தோஷமே இருந்தாலும் குரு பார்வை பட்டா நிவர்த்தியாகும் குருவுடைய இருப்பிடம் நூறு சதவீதம் நல்லா இருக்குன்னா பார்க்கும் பார்வை இருநூறு சதவீதம் சிறப்பா இருக்கும் இந்த குரு பயிற்சி உங்க வாழ்க்கையை அவ்வளவு ஒரு சேஞ்சுக்கு கொண்டு போக போகுது குரு பகவான் ஒன்பதாம் பாவகம் பாக்கிய ஸ்தானத்துக்கு சென்று பாக்கிய குருவா யோக பலன்களை துலாம் ராசி என்பர்களுக்கு கொடுக்க போறார் முதல்ல தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா குரு உங்க லக்னத்தையே பார்க்கிறார் துலாம் ராசியையே பார்க்கிறார் துலான் ராசி என்பவர்களுக்கு மருத்துவ குறையும் மருத்துவ ரீதியான பிரச்சனைகளுடைய வீரியங்கள் குறையும் உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும் கடன் தொல்ல பாடாப்படுத்துது தற்கொலை பண்ணிக்கிற சூழ்நிலையில கொண்டு போய் விட்டுடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு கூட திடீர்னு ஒரு மாற்றம் லாட்டரியில் ஜாக்பாட் அடிக்கிற காலகட்டம்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு திடீர் மாற்றம் சடனாக அவங்க வாழ்க்கையில் நிகழும் குரு பிறகு அடுத்து குருபகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா அவங்க மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்குறார் ஜெயிலு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது எல்லாத்துலேருந்தும் ஒரு விலக்கு கிடைக்கும் கடந்து வந்த பாதையிலிருந்து இந்த கஷ்டமான முள்கள் நிறைய பார்த்துட்டு வந்திருப்பீங்க துலாம் ராசி அன்பர்கள் மனசு வெறுத்து போய் அழுது இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க பாருங்க இந்த அளவுக்கு வேதனைகள் குடும்ப வாழ்க்கையில ஒரு பக்கம் பிரச்சனை பிரச்சனை கூட பிறந்தவங்க ஒரு பக்கம் எடுக்கும் முயற்சிகள்ல தொடர் தோல்வி நம்ம முயற்சிகளுக்கு தடையா நிறைய பேர் வந்து அது எல்லாமே சரியாயிடும் பணத்தால உங்களை வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைச்சவங்க பாசத்தால வீழ்த்தி இருப்பாங்க எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு வாழ்க்கை உங்க வசமா மாறும் முயற்சி எடுத்த எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா உங்க வாழ்க்கையில நீங்க பிரதீ பார்க்காம நீங்க உழைச்சதுக்கு ஒரு பரிசு ஒரு சர்ப்ரைஸ் உண்டு சொல்லலாம் குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா உங்க பஞ்சமஸ்தானத்தை பார்க்கற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பாக்குறார் கடந்த காலகட்டங்கள்ல ஒரு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்க முடியாது மன நிம்மதி இழந்திருப்பீங்க பிசினஸ்ல லாஸ் ஆயிருக்கும் நாடு மக்கள் வீடு குடும்பம் எல்லாத்தையும் மறந்து ஒரு சிலர் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம் உடைத்து மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு துலாம் ராசி அந்த உண்டு குரு பகவான் வெற்றியை உங்க கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவார் அதே மாதிரி மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கு ராகு பகவான் உங்க பஞ்சமஸ்தானத்துக்கு வந்த போறார் இந்த பஞ்சமஸ்தானத்தில் வந்தமரும் ராகுவ குரு பகவான் பாக்கிய பார்வையா பார்க்கிறார் அப்போ குரு பார்வை பதியும் காரணத்தினால ராகு சுபத்துவம் அடைகிறார் வெளிநாட்டில் உள்ள துலாம் ராசி அன்பர்கள் திரும்பவும் இழந்த வேலைக்கு வெளிநாட்டுக்கு செல்ல முடியும் கிடைத்த வாழ்க்கைய சிறப்பா அனுபவிக்க கூடிய அமைப்பு உண்டாகும் உங்களுக்கு இதை விட பெஸ்டான டைம் எந்த குரு பயிற்சியிலையும் வரும்னு சொல்ல முடியாது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டு கழிச்சு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்திருக்கு ராகு கேதுவனால் ஏற்படக்கூடிய எந்தவித தடைகளும் உங்களை தாக்காத அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா நிச்சயமா இருப்பார் எந்தவித தடை தாமதங்களும் ராகு கேதுவனால இனி உங்களுக்கு ஏற்படாது மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி பண ரீதியாகவும் சரி பிடித்த கல்லூரி பிடித்த வேலை திருமணம் எல்லா விஷயத்திலையுமே பரிபூரண சந்தோஷம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க சுவாமி மலை முருகப்பெருமான வணங்கி பாருங்க ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் நிச்சயமா சந்தோஷமா இருப்பீங்க குரு பயிற்சி நிச்சயம் உங்களுக்கு குபேர பயிற்சியா தான் இருக்கு அதனால சந்தோஷமா இந்த பயிற்சிய அனுபவிக்க பாருங்க நிச்சயம் இந்த பயிற்சி உங்க வாழ்க்கையில திருப்பு முனைய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் இருக்கு நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அவங்க பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்